அந்நது துராத்மனாம் மனசேகம் வச்சசேகம் கர்மண்ணேகம் மகாத்மனாம் என்று சொல்லுவார்கள். மனமும் மொழியும் மெய்யும் மூன்றும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி வேலை செய்யுமானால் அதெல்லாம் மகாத்மாக்களுடைய குணம். நினைச்சத்தை தான் பேசணும், பேசினத்தை தான் செய்ய வேண்டும். இது மகாத்மாக்கள். ஏதோ ஒன்றை நினைத்து ஏதோ ஒன்றை பேசி ஏதோ ஒன்றை செய்தால் அது துராத்மா. இந்த ரெண்டு சேர்ந்து இருக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. இந்த மூன்றுமே ஒருமுகப்பட்டு இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த ஸ்லோகம் சொல்றது. யா ஜிஹ்வா சா ஹரிம் சௌதி. சா ஜிஹ்வா, அந்த நாக்குத்தான் நாக்கு. ஹரியை எது ஸ்தோத்திரம் பண்ணுமோ அதுதான் நாக்கு. யா ஹரிம் ஸ்தௌதி சா ஜிஹ்வா, ஜிஹ்வான நாக்கு, அதுதான் நாக்கு. ஹரி எம்பெருமானை ஸ்தோத்திரம் பண்ணுவதுதான் நாக்கு. அதே போல ஹரி எம்பெருமானை குறித்து எந்த உள்ளம் தியானிக்கிறதோ தத்து சித்தம். சித்தம்ங்கிறது நினைவு, உள்ளம். நெஞ்சால் தான் நினைக்க முடியும். தச்சித்தம் எத்தது அர்ப்பித்தம். அந்த ஹரியினுடைய திருவடிகளில் சித்தம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குமானால் அதுதான் சித்தம்னு சொல்லப்படும். அதுக்கப்புறம் மூணாவது மெய். முதல்ல சொன்னது வாக்கு. எது எந்த நாக்கு ஹரியை பாடுகிறதோ அதுதான் நாக்கு. அடுத்தது உள்ளம். எந்த உள்ளம் ஹரியை தியானிக்கிறதோ அதுதான் உள்ளம். கடைசியா சொல்றது கை. யௌதத் பூஜா கரௌ கரௌ. அந்த எம்பெருமான் திருவடிகளுக்கே எந்த கைகள் பூஜை செய்யுமோ அதைத்தான் கைகள்னு ஏற்றுக்கொள்கிறோம். பாக்கி எல்லாம் கை இருக்கே நாக்கு இருக்கேன்னு சொன்னால் வாய் அவனையல்லது வாழ்த்தாது, கை உலகம் தாயவனையல்லது தாம் தொழா. ஆழ்வாருடைய பாசுரம். இந்த வாய் அவனைத் தவிர யாரையும் வாழ்த்தாது, கைகள் அவனைத் தவிர யாரையும் தொழாது. அப்ப பெருமானை பத்தி நம்ம காது கொண்டு கேட்கவே இல்லை, கண்ணால பார்க்கவே இல்லை, மனசால நினைக்கல, கையால தொழலைன்னா என்ன ஆகும்? பாகவத புராணத்தில் சுகாச்சாரியர் ரொம்ப ஆச்சரியமா சொல்றார். காதுல ஓட்டை இருக்கு, வாஸ்தவம். பாம்பு புத்துற கூட ஓட்டை இருக்கு. ஓட்டை இருக்குங்கிறதுக்காக காது கேட்டுடுமா? அப்பனா பாம்பு புத்து காது கேட்கணுமே. அந்த ஓட்டையும் பயனில்லை. பெருமானுடைய பெருமையை கேட்காத காது ஓட்டையாலும் பயனில்லை. சரி, கண்ணு நன்னா இருக்கே, கண்ணனை சேவிச்சதே இல்லை என்னால் இல்லை. மயில் தோகை எடுத்து பார்த்தால் அதுல கண்ணாட்டம் ஒரு வரைவு இருக்கும். பார்த்தா கண்ணு வரைஞ்சிருக்காப்புல இருக்கும். அந்த கண்ணு என்னைக்கு பார்க்கறதோ இந்த கண்ணு அன்னைக்கு தான் பார்க்கும்னு அர்த்தம். அதனால அதுவும் பிரயோஜனம் இல்லை, இதுவும் பிரயோஜனம் இல்லை. கைகள் இறந்து போன சரீரத்தை நடத்தல கூட தான் கைகள் இருக்கு, அதுவும் கூப்பாது, நானும் கூப்பலே. அதே போல மரத்துக்கு கூட தான் வேர் இருக்கு, எனக்கு கூட தான் கால் இருக்கு. நான் அவன் சன்னிதானத்தை நோக்கி நடக்கவில்லையானால் மரம் எப்படி வேர் கொண்டு நடக்காதோ அதை போல நானும் நடக்கவில்லைன்னு ஆகிவிடும். அப்படி இருக்கக்கூடாது. இத குலசேகர பெருமாள் முகுந்த மாலேன்னு பாடினார். ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் முரரிபும் சேதோபஜ ஸ்ரீதரம். நாக்கே ஹரியையே பாடு, உள்ளமே அந்த மனசையே அந்த பெருமானே ஸ்ரீதரனையே நினை, கைகளே அவனை குறித்தே அர்ச்சனை பண்ணு, தலையே அவனுக்கு முன்னாடியே வணங்கு. இப்படி ஒவ்வொரு அவயவமும் அவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறபடியால் அவரிடத்திலேயே சமர்ப்பிக்க வேண்டும். சா ஜிஹ்வா யாஹரிம் ஸ்தௌதி. ஏன் ஹரியை குறித்துன்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுறது? எந்த பெருமானுடைய பெயரையும் சொல்லியிருக்கலாம். ஹரே ஹரேன்னு உள்ளத்தில் கொண்டு ஹரியையே தியானிக்கணும், ஹரியையே அர்ச்சிக்கணும், ஹரியை பத்தியே வாயார பாட வேண்டும். எங்கு யார் namasankeerthanam பண்ணாலும் நன்கு பாருங்கள், ஹரி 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 பேரே harinamasankeerthanam, ராமநாம சங்கீர்த்தனம், கிருஷ்ணநாம சங்கீர்த்தனம், நரசிம்ம நாம சங்கீர்த்தனம், இதெல்லாம் பிரதானமா சொல்ல மாட்டார்கள். சொல்றச்சேவே harinamasankeerthanam. ஏன் அந்த பேருக்கு அவ்வளவு முக்கியத்துவம்னால் அதை இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே ஹரே, ஹரி ஹரி ரெண்டு தரம் சொன்னா என்ன அர்த்தம் வரும்? ஹரே ராமான்னு சொன்னா ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம், ஆபத்தை எல்லாம் போக்குறவர், சம்பத்தை கொடுக்கிறவர் ஹரே ராமான்னு பார்த்தோம். ஹரே கிருஷ்ணான்னு சொன்னால் ஆபத்துக்களை எல்லாம் போக்குறவர், ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர் கிருஷ்ணர் என்று நேத்து பார்த்தோம். திரும்ப ஒரு தரம் ஹரே ஹரேன்னு சொன்னால் அப்ப ஹரி ஹரி என்கிற நாமம் அந்த நாமத்தை விழிச்சொல்லாக மாற்றும் போது, சம்போதனமாக ஆக்கும் போது அது கூப்பிடுறதாயிடுறது. ஹரியே ஹரியே என்று பெருமானை நோக்கி கூப்பிடுவதாக ஆகிவிடும். ரெண்டு தரமுமே ஆபத்தை போக்குறவரே ஆபத்தை போக்குறவரே அப்படின்னா கூப்பிடணும். ஒரு தரம் ஆபத்தை போக்குறவரேன்னு கூப்பிட்டு மற்றொரு முறை சம்பத்தை கொடுக்கிறவரேன்னு கூப்பிட்டா நியாயம். ஆனா ரெண்டு தரமா ஆபத்தை போக்குறவரேன்னு கூப்பிட வேண்டுமானால் ஹரிநாமத்துக்கு அது மட்டும் அர்த்தம் இல்லையே. முதல் நாளே 4 அர்த்தம் சொன்னேன். ஒன்னு ஹரிர் ஹரதி பாபானி, பாபங்களை எல்லாம் போக்குகிறபடியால் ஹரி. ரெண்டாவது பச்சை வண்ணத்தோடு இருக்கிறபடியால் ஹரி. அதுக்கப்புறம் மூணாவது, நாம வீடுகளிலே ஆராதனம் பண்ணும்போது அவருக்குன்னு கொடுக்கக்கூடிய ஹவிர் பாகம், அந்த பாகத்தை ஏற்றுக்கொள்ளுகிறபடியால் ஹரி. இப்படி பல அர்த்தங்கள் பார்த்திருக்கோம். ஹரிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் தான் மட்டுமில்லை, பாகத்தை ஏற்கிறார், பச்சை வர்ணத்தோடு இருக்கிறார், கோவர்தன மலையில் நித்தியவாசம் பண்ணக்கூடிய பெருமாளாக இருக்கிறார், கஜேந்திர மோட்சத்துக்கு கருடன் பேரிலே ஓடி வந்தவராக இருக்கிறார். இது எல்லாத்தோடையும் கூட பாபங்களை போக்குபவராக இருக்கிறார். ஆனால் இப்படி பல அர்த்தங்கள் இருக்கவே அதுல ஒண்ணு மட்டும்தான் பாபத்தை போக்குறாருங்கிறது. சம்பத்தை கொடுக்கிறாருங்கிறது எங்க இருக்குன்னு சொல்றேன். ஹரே ஹரேன்னு சொல்லும்போது ஆபத்துக்களை போக்குகிறவரே முதல் ஹரிக்கு அர்த்தம்.
சம்பத்துகளை எல்லாம் கொடுக்கக்கூடியவரே ரெண்டாவது ஹரிக்கு அர்த்தம். அந்த ரெண்டாவது பொருள் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நாம ஆகுதி கொடுக்கிறோம், வீட்டுல ஆராதனை பண்றோமா, அதுக்கு யாகம்னு பேரு, யஜ்ஞம்னு பேர். யஜ தேவ பூஜாயாம்னு தாத்து, தேவதைக்கு நாம் பண்ணக்கூடிய பூஜை, அதைத்தான் யாகம் யாகம்னு சொல்றோம். அதுதான் ஆராதனம். தினப்படி நாமளும் தீர்த்தமாடணும், பெருமாளுக்கும் திருமஞ்சனம் பண்ண வேண்டும், அவருக்கு போனகம் நைவேத்தியம் எல்லாம் பண்ண வேண்டும். இதுக்காக திருவாராதனம் பண்றோம். அப்படி பண்ணும்போது ஹரிநாமத்தை சொல்லிக்கொண்டு இந்தாரும் இந்தாரும்னு சமர்ப்பித்து கொண்டிருக்க போகிறோம். அதை நம்ம கொடுக்கறத அவர் ஏத்துக்கிறார். இப்போ ஒரு உருவகம், தமிழ்ல உருவகாணின்னு கேள்விப்பட்டிருக்கல, இது ஒன்னா இருக்கும். ஆனா அதை அதுவாக உருவகப்படுத்தி கொள்னு சொல்லுவார்கள். நேத்திக்கு ஒண்ணு அதை போல சொன்னேன். மேகம் கருப்பா இருக்கும், தண்ணீரால கருப்பா நிறைஞ்சிருக்கும். கண்ணன் கருப்பா இருக்கார், கருணையால கருப்பாக நிறைந்திருக்கிறார். மேகமும் கொட்டி தீத்துடுத்துன்னா வெளுத்து போயிடும், வெட்கப்பட்டு கொடுப்பதற்கு ஒன்றுமில்லையேன்னு ஓடிவிடும். ஆனா கண்ணனிடத்தில் இருக்கிற கருப்பு மாறவே மாறாது. அதனால வெட்கமே இல்லை, அவர் ஓடி ஒளியவே வேண்டாம். மேகத்தை உருவகப்படுத்தி கண்ணன், கண்ணனை புரிஞ்சுக்கணும்னா மேகம்னு சொல்ல போறோம். முகில் வண்ணன்னு சொல்லுவார்கள், கடல் வண்ணன்னு சொல்லுவார்கள். இதெல்லாம் எதுக்காக? புரிஞ்சுக்கிறதுக்காக. அப்ப மேகமும் கருப்பா இருக்கும், கண்ணனும் கருப்பா இருக்கார். மேகமும் கொட்டும், கண்ணனும் நிறைய கொடுப்பார். இப்படி மேகத்தை வைத்துக் கொண்டு கண்ணனை புரிந்து கொள்ளலாம். அதனாலதான் மேகசியாமளன், கனசியாமன் அப்படின்லாம் அவருக்கு பேர் இருக்குன்னு கூட பார்த்தோம்.